எண்பதுகளின் இறுதியில் மற்றும் தொண்ணூறுகளின் முதலில் பிறந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் தெரியும் டபிள்யூ டபிள்யூ இ எவ்வளவு மகத்தான பொழுதுபோக்கு என்று. இதற்காக பள்ளியை விட்டு ஓடோடி மாலை வீடு திரும்புவோர் எக்கச்சக்கம். நிறைய பூசி மழுப்பும் வேலைகள் இருப்பதை அறிந்தும் இதை நாம் வெறித்தனமாக பார்த்து வந்தோம். ஆனால் இந்த விளையாட்டின் மூலம் ரசிகர்களை பெருமளவு ஈர்த்த சில சூப்பர் ஸ்டார்கள் எதிர்பாராத விதமாக மரணத்தை தழுவியது அதிர்ச்சியை அளித்தது. அந்த வகையில் சில சூப்பர் ஸ்டார்கள் எதனால் எந்த காரணத்தால் இறந்தார்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஆந்திரே தி ஜெயிண்ட் ஏழு அடி ஐந்து அங்குலம் உயரம் கொண்ட இவரது எடை ஐநூற்றி ஐம்பது பவுண்டுகள். பனிரெண்டு வயதிலேயே இவர் ஆறு அடி உயரமும் இருநூறு பவுண்டு எடையும் கடந்துவிட்டார். பிரெஞ்சு இராணுவம் இவர் மிகவும் பெரியதாக இருப்பதால் படையில் சேர்க்காமல் நிராகரித்தது. இவருக்கு அக்ரோமேகாலி எனும் அங்க உடல் உறுப்பு அதிகரிக்கவும் சிகிச்சை செய்யப்பட்டது. இதை செய்த மருத்துவரே இவர் இவரது நாற்பதாவது வயது வரை இருக்க மாட்டார் என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை யாராலும் தோற்கடிக்க முடியாத நபராக திகழ்ந்தார் இவர். இந்த தோல்வி காணாத பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் ஹல்க் ஹோகன். ரெஸ்லமேனியா மூன்றில் ஹல்க் ஹோகன் இவரை வீழ்த்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பாரிஸில் மரணமடைந்தார் ஆந்திரே தி ஜெயிண்ட். இவர் மரணமடைந்த நாள் ஜனவரி இருபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. தனது நாற்பத்தி ஆறாவது வயதில் இதய செயலிழப்பு காரணமாக இவர் இறந்து போனார். மேச்சோ மேன். மேச்சோ மேன் என அனைவராலும் அழைக்கப்படும் ராண்டி சாவேஜ் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த போட்டியில் பங்கேற்று வந்தார். இவரது தந்தை ஏஞ்சலோ ஃபோபோ என்பவர்தான் ராண்டிக்கு பயிற்சி அளித்தவர். அவரும் ஓர் மல்யுத்த வீரர்தான். பேஸ்கெட்பால் விளையாட்டு வீரரான இவருக்கு பேஸ்கெட்பால் போட்டிகளில் பங்கேற்று வந்தபோதுதான் இந்த மேச்சோ மேன் என்ற பெயர் வந்தது. தனது தனித்தன்மையான ஸ்டைல் மற்றும் குணாதிசயங்கள் மூலம் ரசிகர்களை ஈர்த்தார் மேச்சோ. பெயிண்ட் செய்த கண்ணாடி, கவுபாய் தொப்பி என அசத்துவார். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று இவர் மாரடைப்பால் தனது ஐம்பத்தி எட்டாவது வயதில் மரணமடைந்தார். Eddie Guerrero. Eddie Guerrero United States Championship, W W E Championship பட்டங்களும் வென்றுள்ளார். இவர் ஒரு மல்யுத்த குடும்பத்தை சேர்ந்தவர். ஜேபிஎல்லுடன் இவர் மோதிய போட்டியை யாராலும் மறக்கவே முடியாது. இந்த போட்டியின் போது இவருக்கு ஏற்பட்ட காயத்திற்கு பதினாறு தையல்கள் போடப்பட்டன. இவர் அளவிற்கு அதிகமாக போதை மருந்து உட்கொண்டு வந்தார். அதிர்ஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு புத்தாண்டு தினத்தின் போது குடும்பத்தாரால் இவர் காப்பாற்றப்பட்டார். நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி ஐந்து அன்று இதய நோய் காரணத்தால் எடி கொரிரோ மரணமடைந்தார். Owen Hart. Owen Hart ஒரு பாரம்பரிய மல்யுத்த குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை ஸ்டூ ஹார்டால் பயிற்றுவிக்கப்பட்டார். இவருக்கு மல்யுத்த வீரர் ஆக வேண்டும் என்ற விருப்பமே இருக்கவில்லை. சாதாரண நபராக தனது வாழ்க்கையை வாழவே விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அபாயமான விதைப்பை காயம் ஏற்பட்டதால் டபிள்யூ டபிள்யூ எஃபிலிருந்து விலகினார் owen hart. ரெஸ்லமேனியா பத்தில் தனது அண்ணன் பிரெட் ஹார்ட்டால் தோற்கடிக்கப்பட்டார். போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தினால் தான் இவர் மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து இவர்களது குடும்பம் நீதிமன்றத்தை நாடியது. இதனால் இவர்களுக்கு பதினெட்டு மில்லியன் டாலர்கள் நஷ்ட ஈடு கொடுக்கப்பட்டது.
Chris Benoit. Chris Benoit தன் மனைவி குழந்தையை கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டார். இவரது நண்பர் மற்றும் மல்யுத்த வீரரான எடி கொரிரோவின் மரணம் இவரை மிக வலுவாக பாதித்தது. இதற்கு பின்னர் இவர் அதிகமாக போதை பழக்கத்திற்கு ஆளானார். இவரது டைரி குறிப்பிலேயே இவர், நண்பா உன்னை கூடிய விரைவில் வந்து சந்திப்பேன் என எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.